வணக்கம் டு SSR-IAS EDUCATION. So நம்முடைய சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து தினசரி மாதிரி வினாக்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான 25 வினாக்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வினா பாருங்கள், TIET நிறுவனங்கள் பங்காற்றுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் தான். ஓகேவா? ஸோ இந்த TIET நிறுவனங்கள் பங்காற்றுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட அளவில் வந்து இந்த TIET institute வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அடுத்த ரெண்டாவது வினா பாருங்கள், மேனுவல் ஆஃப் TIETயின் பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டங்களை அளவிடுவது. ஸோ நாட்டங்களை அளவிடுதான் பார்த்தீங்க அப்படின்னா மேனுவல் ஆஃப் TIETயினுடைய பயன். அடுத்து மூணாவது வினா பாருங்கள், நவோதயா வித்யாலயா பள்ளிகள் பின்பற்றுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிராமிய மாணவர்களுக்கு கல்வி, புதுமை கல்வி முறை, மும்மொழி திட்டம். இந்த மூணையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவோதயா வித்யாலயா பள்ளி வந்து பின்பற்றக்கூடியது. ஓகேவா? ஸோ நீங்கள் நல்லா படித்தா மட்டும்தான் இதை வந்து எடுக்க முடியும், ஆன்சரை வந்து எடுக்க முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் எதையாவது ஒன்று எடுப்பீங்க, அது வந்து தவறாயிரும். ஓகே, அடுத்து நாலாவது வினா பாருங்கள், இந்தியாவில் கல்வி அறிவு விகிதம் அதிகமாக உள்ள இரண்டாவது மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிசோரம். ஓகேவா? இந்தியாவில் கல்வி அறிவு விகிதம் அதிகமாக உள்ள இரண்டாவது மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிசோரம். அடுத்து ஐந்தாவது வினா பாருங்கள், ஆண் பெண் இருபாலர் கூட்டு கல்வியின் பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தோழாமை உணர்வு வளர்தல், சகிப்புத்தன்மை வளர்தல், நன்னடத்தை வளர்தல். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலர் கூட்டுக்கல்வியினுடைய பயன். அடுத்து ஆறாவது வினா பாருங்கள், ஹெர்பார்டின் என்பவர் ஒரு ஜெர்மன் தத்துவனி. ஓகேவா? ஸோ தத்துவ ஞானி. ஸோ ஹெர்பார்டின் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் தத்துவ ஞானி. அடுத்து ஏழாவது வினா பாருங்கள், தற்போது நடைமுறையில் உள்ள கல்வி திட்டம் என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா 10+2+3. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய கல்வி திட்டம். அடுத்து எட்டாவது வினா பாருங்கள், உயர் தொடக்க கல்வி என குறிப்பிடப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா 5லிருந்து 8ஆம் வகுப்பு. ஓகேவா? உயர் தொடக்க கல்வி எதுன்னு பார்த்தீங்கன்னா 5லிருந்து 8ஆம் வகுப்பு. அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்கள், உலகில் அதிகமான மக்களால் பேசப்படும் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா மாண்டரின். ஓகேவா? ஸோ இந்த மாண்டரின் மொழி தான் பார்த்தீங்கன்னா உலகில் அதிகமாக பேசப்படும் மொழி. அடுத்து பத்தாவது வினா பாருங்கள், பள்ளியும் குழந்தையும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் டூயி. பள்ளியும் குழந்தையும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் டூயி. அடுத்து 11வது வினா பாருங்கள், தமிழகத்தின் கல்வி அறிவு விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 62.66%. ஓகேவா? ஸோ 62.66% தான் தமிழகத்தினுடைய கல்வி அறிவு விகிதம். அடுத்து 12வது வினா பாருங்கள், பல்கலைக்கழக மானியக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1956. ஸோ இந்த 1956 தான் பார்த்தீங்க அப்படின்னா பல்கலைக்கழக மானியக்குழுவை வந்து அமைச்சிருப்பாங்க.
அடுத்து 13வது வினா பாருங்கள். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி. ஓகேவா? ஸோ நியூ டெல்லியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து 14வது வினா பாருங்கள். தமிழகத்தில் செயல்படாத ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் கல்லூரி. ஓகேவா? தமிழகத்தில் செயல்படாத ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் கல்லூரி. அடுத்து 15வது வினா பாருங்கள். இக்னோ IGNOU என்பது ஒரு திறந்த வெளி பல்கலைக்கழகம். நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது தான். ஓகேவா? அதே மாதிரி Indira Gandhi National Open University. So இதனோட விரிவாக்கம் கேட்டாங்க அப்படின்னா Indira Gandhi National Open University, இதையும் நீங்கள் வந்து படித்து வச்சுக்கிறணும். ஓகே. அடுத்து 16வது வினா பாருங்கள். உலகிலேயே மிகப்பெரிய சுவடி நூலகம் எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை. ஸோ தஞ்சையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓலைச்சுவடி அந்த நூல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த இது இருக்குது. அடுத்து 17வது வினா பாருங்கள். கர்நாடக இசை தமிழகத்தில் ஏற்றம் பெற்ற காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு காலத்தில் தான் வந்து கர்நாடக இசை வந்து தமிழகத்தில் வந்து ஏற்றம் பெற்றிருக்கும். யார் காலத்துலனா விஜயநகர பேரரசு காலம். அடுத்து 18வது வினா பாருங்கள். நலந்தா பல்கலைக்கழகம் உள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பீகார். ஸோ பீகாரில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நலந்தா பல்கலைக்கழகம் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து 19வது வினா பாருங்கள். பெரிபெரி என்னும் நோய் பின்வரும் வைட்டமின் பற்றாக்குறையால் தோன்றுகிறது. இந்த பெரிபெரி நோய் வந்து பார்த்திங்கன்னா எந்த வைட்டமின் குறைபாட்டால் வந்து தோன்றுகிறது? ஸோ ஆன்சர் பார்த்திங்கன்னா விட்டமின் பி குறைபாட்டால் வந்து தோன்றுது. ஓகேவா? அடுத்து 20வது வினா பாருங்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அதிக அளவில் பெட்ரோல் உற்பத்தி ஆகிறது? ஸோ எந்த மாநிலம்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து பெட்ரோல் அதிகமாக வந்து உற்பத்தி ஆகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக மிக முக்கியமான 20 வினாக்கள் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த 20 வினாக்களில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே கிளாஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து PGTRB Tamil exam preparation பண்ணக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ்க்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த மிக முக்கியமான 25 வினாக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.